அடுத்ததாக ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நான் நன்றாக படிக்கக்கூடிய இளைஞர், ஐ.ஏ.எஸ் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதே சமயம் என் கல்வி அறிவை உலக கல்வியில் செலுத்தாமல் மார்க்க கல்வியில் செலுத்தி நல்ல தாயியாக வேண்டும் என்று என் மனது ஆசைப்படுகிறது. நல்ல முஃமினாக இந்த உலக வாழ்க்கை வாழ எது சிறந்தது, விளக்கம் தரவும் அப்படின்னு ஒரு சகோதரர் கேட்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில இஸ்லாம் நீங்க மார்க்க கல்வியை மட்டும்தான் படிக்கணும், உலக கல்வியில நீங்க படிக்கக்கூடாது, உலக கல்வியில பல பட்டங்களை பெறக்கூடாது, உலக கல்வியை நீங்க நல்ல முறையில படித்து உயர்ந்த அதிகாரங்களை பெறக்கூடாது என்றெல்லாம் சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் கிடையாது. கல்வியை பற்றி அதிகம் அதிகம் ஆர்வமூட்டக்கூடிய ஒரு மார்க்கமாகத்தான் இஸ்லாம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒருவன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சரியாக புரிந்து கொள்வதற்கும் அவனுக்கு உலக கல்விங்கிறது அவசியம். உலக கல்வி இல்லாமல் நாம் இந்த இஸ்லாத்தினுடைய சில சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்வதை சிரமம் என்கிற அளவிற்குத்தான் நமக்கு இஸ்லாமிய சில சட்டத்திட்டங்களை குறிப்பிடுகிறது. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் ஒன்றும் எதற்கு எதிரானது கிடையாது, உலக கல்விக்கு எதிரானது கிடையாது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தா இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கம் வாரிசுரிமையை பற்றி பேசுகிறது. ஒருவர் இறந்து போகிறார். இறந்து போகக்கூடியவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உடன் பிறந்தவங்க இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இறந்தவருடைய சொத்துல இருந்து பிள்ளைங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும், அதுல ஆண் பிள்ளை இருந்தா அவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும், பெண் பிள்ளைங்க இருந்தா அவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும், பெற்றோர்கள் இருந்தா அதுல எவ்வளவு கொடுக்கணும், இறந்தவர் ஆணாக இருந்து மனைவி உயிரோடு இருந்தால் மனைவிக்கு எவ்வளவு பங்கு போகும், இறந்தவங்க பெண்ணாக இருந்து கணவன் உயிரோடு இருந்தால் அந்த கணவனுக்கு எவ்வளவு பங்கு போகும் என்ற இது போன்ற சட்டத்திட்டங்களின் அடிப்படையில ஒருவர் தன்னுடைய சொத்தை முறையாக பங்கு வைத்து பிறருக்கு கொடுக்கணும்னு சொன்னா, ஒருவருடைய சொத்து முறையாக பங்கு வைக்கப்பட வேண்டும், இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த வாரிசுரிமையை ஒருவர் சரியான முறையில பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நிச்சயம் அவர் சில நேரங்களில் எல்சியம் தெரிந்திருக்க வேண்டும். கணக்கில் அந்த மீச்சிமா என்று சொல்லுவார்களா இல்லையா, அந்த மீச்சிமாவை அறிந்தால்தான் தனக்கு வரக்கூடிய அந்த பங்குகளை முறையாக பிற ஆட்களுக்கு பிரித்து கொடுக்க முடியும். அப்ப இப்படி இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்களிலேயே அதே மாதிரி ஒருவர் ஜக்காத்து கொடுக்கணும்னு வைங்களேன், ஜக்காத்துக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவை ஒருவர் அடைந்து விட்டால் தன்னிடத்துல இருக்கக்கூடிய சொத்துல இருந்து 2.5% பிற ஆட்களுக்கு கொடுக்கணும். அப்ப அந்த 2.5% பிற ஆட்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதுல நமக்கு கணக்கினுடைய விவரங்கள் தேவைப்படும். சில நேரங்கள் அறிவியலை பற்றிய தகவல் நமக்கு தேவைப்படும். அப்ப அந்த இப்படி இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை நீங்க எடுத்து பார்த்தாலேயே இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களிலேயும் உலக கல்வியினுடைய அவசியம் பல இடங்களில் சொல்லப்படுகிறது. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் ஒன்றும் உலக கல்விக்கு எதிரான ஒரு மார்க்கம் கிடையாது. ஒருவர் ஐ.ஏ.எஸ் ஆக விரும்புகிறாரு, அதுதான் அவருடைய ஆசை என்றால் தாராளமாக அவர் ஐ.ஏ.எஸ் ஆகலாம். அப்படி ஒரு பதவியை பெற்ற பிறகு அவர் அந்த பதவியை எப்படி பயன்படுத்துறாரு, அதை சரியான முறையில பயன்படுத்துவதற்கு அவருக்கு மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதல் அவசியம். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் இப்படித்தான் நமக்கு சொல்லுகிறது. ஒருவன் முஸ்லீமாக இருக்கணும்னு சொன்னா, உண்மையான முஃமினாக இருக்கணும்னு சொன்னா மார்க்க கல்வி மட்டும்தான் இருக்கணும், உலக கல்வி தேவையில்லைன்னு இஸ்லாம் சொல்லல. உலக கல்வியும் ஒருவனுக்கு தேவை, அதே போல மார்க்க கல்வியும் ஒருவனுக்கு தேவை. அதுக்காக எப்படியும் இருந்துடக்கூடாது. நான் வந்து ஐஏஎஸ் தான் ஆக போறேன், அல்லது ஐபிஎஸ் ஆக விரும்புறேன், அல்லது இதர ஒரு படிப்புகள்ல நல்லா படிச்சு நான் வந்து ஒரு உயர்ந்த பதவியை பெற இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க மார்க்க விஷயத்துல கவனம் எடுக்காம, தொழுகையில ஈடுபாடு காட்டாம, குர்ஆன் ஓதுறதுல ஈடுபாடு காட்டாம, இறை வணக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த சட்டத்திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இப்படி ஒருவர் நடப்பாரேயானால் அதை குற்றம்னு சொல்லலாம். உலக கல்வி ஒருவருக்கு அவசியமோ, உலக கல்வியில நல்ல சிறந்து விளங்குவது ஒருவருக்கு அவசியமோ, அதே போல மறுமை நாள்ல ஒருவர் சிறந்து விளங்குவதற்கு அவர் இந்த இஸ்லாமிய கொள்கையை முறையாக கடைபிடிப்பதும் அவசியம். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் இரண்டையுமே சேர்த்து தான் சொல்லுகிறது. ஒருவர் ஐஏஎஸ் ஆக இருக்கிறாரா, தாராளமாக ஆகட்டும். அப்படி ஆன பிறகு அந்த பொறுப்பை எப்படி பயன்படுத்துவது, அதுல லஞ்சம் வாங்கக்கூடாது. லஞ்சம் வாங்கினாங்கன்னு சொன்னா அவங்க வந்து இறைவனிடத்துல அதற்காக பதில் சொல்லணும். ஒருவருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டு அந்த பொறுப்பு அவர் சரியாக நிறைவேற்றலன்னு சொன்னா அது வந்து இந்த உலகம் சார்ந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் நிச்சயம் இறைவனால மறுமையில விசாரிக்கப்படுவாங்க. அப்ப அவங்க வந்து தன்னுடைய பொறுப்பை சீராக சிறப்பாக செய்வதற்கு மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதலும் அவசியம். எனவே இது போன்ற ஐஏஎஸ் படிக்க வேண்டும் என்று ஒருவர் ஆசைப்பட்டால் தாராளமாக அதற்குரிய முயற்சி எடுக்கலாம். அப்படி முயற்சி எடுக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் அந்த குர்ஆனுடைய தொடர்பில் இருந்து கொண்டு இறைவன் நம்மை எப்படி வழி நடத்துகிறான், குர்ஆன்ல நமக்கு என்ன சட்டத்திட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று இந்த மார்க்க கல்வியை தெரிந்து கொள்வதிலேயும் நாம வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி சகோதரர் அவங்களுடைய அந்த கேள்வியில நான் வந்து ஒரு சிறந்த தாயியாக இருக்கணும்னு சொன்னா நான் மார்க்க கல்வி முழுசா படிச்சா தானே சரியா வரும் என்ற கருத்துப்பட கேட்கிறார்கள். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்துல ஒருவர் ஒரு பிரச்சாரகராக இருக்கணும்னு சொன்னா, ஒரு தாயியாக இருக்கணும்னு சொன்னா தன்னுடைய முழு வாழ்க்கையை இந்த மார்க்க கல்விக்காக ஒதுக்கினால் மட்டும்தான் தாயியாக இருக்க முடியும் என்று இஸ்லாம் சொல்லுகிறதா? நீங்கள் குர்ஆன்ல எடுத்து பார்த்தீங்கன்னா சூரத்து தௌபாவில இறைவன் குறிப்பிடுகிறான். 71, 72 ஆகிய வசனங்கள் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஒருவன் சிறந்த தாயியாக இருப்பதற்கு அவன் மார்க்கத்தை முழுசும் படிச்சிருக்கணும் என்ற அந்த அளவுகோல் அல்லாஹ் சொல்லல. வல் முஃமினூன வல் முஃமினாத்து, ஒருவன் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட ஒரு ஆணாக இருந்தால், அதே போல் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட பெண்ணாக இருந்தால், பஅதுஹும் அவுலியா பஅதின், இந்த நம்பிக்கை கொண்ட மக்கள் எப்படி இருக்கணும்? அடுத்தவர்களோடு உற்ற நண்பர்களாக இருக்கணும். யஅமரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், பிற ஆட்களுக்கு நன்மையை ஏவணும், பிற ஆட்கள் தீமை செய்யும் பொழுது அதை தடுக்கணும். இன்னும் அதுக்கடுத்து தொழுகை நிலைநாட்டணும், ஜக்காத்தை கொடுக்கணும். இப்படி எல்லாம் அல்லாஹ் தஆலா நிறைய விஷயத்தை அதுல சொல்றான். இப்படி சொல்லிட்டு இதுல யாரு கரெக்டா இருக்கிறாங்களோ உலாய்க்க சயர்ஹமுஹுமுல்லாஹ், இவர்கள் தான் அல்லாஹுவினுடைய அந்த அருளை பெறுகிறவங்க.
வ இன்னல்லாஹ அஸீஸுன் ஹக்கீம், இறைவன் யாவற்றையும் மிகைத்தவன், அவன் நுட்பமானவன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த வசனத்துல அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து என்ன? ஒருவர் தாயியாக இருக்கணும்னு சொன்னா, நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும்னு சொன்னா, அதற்காக 4 வருட காலங்கள் இந்த மார்க்க கல்விக்காக ஒதுக்குனாத்தான் செய்யணும்னு சொல்லல. அல்லது ஒரு 7 வருடங்கள் 10 வருடங்கள் தன்னுடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க மார்க்க கல்விக்காக யார் ஒதுக்குறாங்களோ அவங்க தான் dawha பண்ணணும்னு சொல்லல. ஒருவன் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்கிறானா, அவனுடைய தூதரை ஏற்றுக்கொள்கிறானா, அப்படி ஒருவன் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு விட்டாலேயே அவன் தனக்கு தெரிந்த நன்மையான காரியத்தை பிறருக்கு எடுத்துரைப்பது அவன் மீது இறைவன் வழங்கிய ஒரு பொறுப்பு. தனக்கு தெரிந்த பாவமான காரியத்தை பிறர் செய்கிற பொழுது அதை தடுப்பது அது இறைவன் அந்த நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் பெண்ணுக்கும் வழங்கிய ஒரு பொறுப்பு. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இன்னொரு நபிமொழியில குறிப்பிடுகிறார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்திலிருந்து ஒரு சிறு செய்தி கிடைத்தாலும் அதை பிற நபர்களுக்கு நீங்கள் எடுத்துரைத்து விடுங்கள். பிறருக்கு எடுத்துரைப்பதற்கு, அந்த தாயியாக இருப்பதற்கு இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய அளவுகோல் என்ன? நீங்க முழுசா இதற்காகவே அர்ப்பணிச்சிருக்கணும், நீங்க வேற எந்த ஒரு வாழ்க்கையிலுமே ஈடுபடக்கூடாது அப்படி இறைவன் சொல்லல. இறை தூதர் நமக்கு அப்படி வழிகாட்டல. ஒருவர் அதற்காக அர்ப்பணித்து வருகிறார் என்று சொன்னால் அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி எடுக்கிறாரு. ஆனால் ஒருவருக்கு ஒரு சிறு செய்தி கிடைத்தாலும் அதை பிறருக்கு எடுத்துரைப்பதுதான் இறைவன் அவர் மீது சுமத்தி இருக்கிற ஒரு பணி. என் வழியாக ஒரு சின்ன செய்தி கிடைத்தாலும் அதை பிறருக்கு எடுத்துரைத்து விடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்களே. அப்ப இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துறது என்னன்னா, நாம dawha செய்யறதற்கு நாம முழுசா 4 வருஷம் படிக்கணும் என்றல்ல. நாம 4 வருடங்கள் படிக்காமலேயே, முழுக்க முழுக்க இந்த மார்க்க கல்வியின் பக்கம் நாம ஒதுக்காமலேயே, நாம அவ்வப்போது ஒவ்வொரு நாளும் அந்த மார்க்கத்தினுடைய தொடர்பில் இருந்து கொண்டு நமக்கு கிடைத்த அந்த செய்திகளை நாமளும் முறையாக பின்பற்றி பிற ஆட்களுக்கும் எடுத்துரைக்கிற இந்த நல்ல பண்பு ஒவ்வொரு நம்பிக்கையாளர்களிடத்திலும் இருக்கணும். அது ஐ.ஏ.எஸ் படிச்ச ஒரு முஸ்லீமா இருந்தாலும் சரி, அல்லது படிப்பறிவே இல்லாத ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அவர் இஸ்லாமிய மார்க்கத்தில் பயணிக்கிறார் என்று சொன்னால் தனக்கு தெரிந்த நன்மையான காரியத்தை பிறருக்கு எடுத்துரைக்கணும், தனக்கு தெரிந்த அந்த தீமையான காரியத்தை பிறர் செய்தாங்கன்னு சொன்னா அதை தடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும் என்கிற இந்த dawha பணியை அது எல்லா சாரார்களுக்கும் பொதுவான ஒரு பணியாகத்தான் அல்லாஹும் நமக்கு குறிப்பிடுகிறான். அல்லாஹுடைய தூதரும் அப்படித்தான் அன்றைய காலத்தில் உள்ள அந்த சமுதாயத்தை உருவாக்கினார்கள். எனவே சம்பந்தப்பட்ட அந்த சகோதரர், நீங்க இன்னும் நீங்க கொஞ்சம் யோசியுங்க, அல்லது நம்ம இது இந்த ஒரு துறையை நம்ம தேர்ந்தெடுப்போமா, இந்த துறையை தேர்ந்தெடுப்போமா, ரெண்டுமே நமக்கு சமநிலையில் தெரிவது என்று சொன்னால் இது போன்ற நேரங்கள்ல மார்க்கம் நமக்கு இஸ்திகாரா என்கிற ஒரு தொழுகையை நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு 2 ரக்காயத்து நீங்க தொழுதுட்டு இறைவன்ட்டையே நீங்க அந்த அதனுடைய பொறுப்பை சாட்டி, இறைவன் இந்த ரெண்டுல எதை நான் தேர்ந்தெடுத்தாலும் எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ரெண்டுமே சமநிலையில் இருக்கும் பட்சத்துல மார்க்கம் நமக்கு உலக கல்வியும் தேவை என்று சொல்லுகிறது, மார்க்க கல்வியும் தேவை என்று சொல்லுகிறது. ஒருவர் உலக கல்வியில சிறந்து விளங்கி மார்க்கத்தையும் பிறருக்கு எடுத்துரைக்கிறாங்கன்னு வைங்க, அவர் தன்னுடைய அந்த மார்க்க விஷயத்திலையும் கரெக்டா நடக்கிறாரு அப்படின்னு நாம் அவரை எடுத்துக்கொள்ளலாம். இறைவனிடத்தில் அவர் நிறைய நன்மைகளை பெறுவதற்கு அந்த மார்க்க விஷயத்துல சரியாக நடப்பது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அல்லது இதற்கும் மேல இல்ல நம்ம ரெண்டுல எதை தேர்ந்தெடுக்கிறது, நம்ம தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு முடிவு இல்லாம இருக்குதே என்று நினைப்பீர்களே ஆனால், அப்ப இது போன்ற சந்தர்ப்பங்கள்ல தான் மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட, ரெண்டுமே அனுமதிக்கப்பட்ட விஷயம்தான். இப்படி மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ரெண்டு விஷயங்கள்ல இதை தேர்ந்தெடுக்கிறதா அதை தேர்ந்தெடுக்கிறதா என்கிற ஒரு குழப்பமான ஒரு நிலை நமக்கு ஏற்படுகிற பொழுது இஸ்திகாரா என்கிற ஒரு தொழுகையை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையில் 2 ரக்காயத்து நீங்க அந்த இஸ்திகாரா தொழுது விட்டு நீங்க இறைவனிடத்தில் அந்த பொறுப்பு சாட்டி விட்டு அடுத்து ஒரு முடிவெடுங்க. அல்லாஹு தாலா நம்மளுடைய அந்த எண்ணங்களுக்கு ஏற்ப கூலி வழங்க போதுமானவன் என கேட்டுக்கொண்டு இந்த பதிலை நிறைவு செய்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.